பொங்கல் முன்பணமா தமிழ்நாட்டுல மூணு திட்டங்களுக்கு கீழே மூணாயிரம் ரூபாய் தரப்படுது. யாருக்கெல்லாம் வரும் இந்த தொகை? உங்களுக்கும் வருமா? வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பல்வேறு நலத்திட்டங்களுக்கான ஜனவரி மாத தொகை விரைவில் கொடுக்கப்பட உள்ளது. இந்த பணம் தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு பிரிவுகளுக்கு கீழே இருக்க மக்களுக்கு வழங்கப்பட இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பின்வரும் மூணு முக்கியமான திட்டங்கள் திட்டங்கள் மூலியமா மாதம் மூணாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குல பெறுவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த பணம் ஒவ்வொரு மாசமும் முதல் ரெண்டு வாரத்துக்குள்ள இந்த பணத்தொகை உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாசத்துக்கு வர வேண்டிய பணம் அடுத்தடுத்த நாள்ல வந்து சேரும். இந்த மாசம் பொங்கல் வரனால இந்த பணம் முன்கூட்டியே தரப்படுது. இந்த திட்டம் என்ன என்னன்னு நம்ம பார்க்கலாம். முதல் திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவு செய்யப்பட்டிருக்கு. அதன்படியே பின்வரும் மக்களுக்கும் இந்த திட்டம் விரிவு செய்யப்பட்டிருக்கு. யார் யாரெல்லாம் இந்த திட்டத்துக்கு கீழே வருவாங்கன்னா, முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு, முன்னாள் கார்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு, புதுசா ரேஷன் கார்டு வாங்கப்பட்டவங்களுக்கு மற்றும் புதுசா திருமணம் நடந்த பெண்களுக்கு வழங்கப்படுது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுல புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட இருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலியமா பத்தாம் தேதிக்குள்ள பணம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பணம் பொங்கலுக்கு முன்னாடியே வந்து சேரும் சொல்றாங்க. இரண்டாவது திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் வெளியிட்ட அறிவிப்புல புதுமை பெண் திட்டம் போலவே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கியிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே மூணாவது மாசமா இந்த பணம் வழங்கப்பட இருக்கு. மூன்றாவது திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா
மேலும் ரெண்டாயிரம் ரூபாய் வீடு தேடி மொத்தமாக வரும்.
புதுமை பெண் திட்டம் மற்றும் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கீழே இந்த பணம் வழங்கப்படுது. புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழ்நாட்டுல போன மாசமே தொடங்கப்பட்டுச்சு. இது ரெண்டாவது தவணையா இந்த மாதம் தரப்பட இருக்கு. போன வருஷம் தமிழ்நாடு பட்ஜெட் மீட்டிங்ல மூவலூர் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்துச்சு. இந்த திட்டத்தை மூவலூர் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த தொகை இப்ப யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படுதுன்னா, அவர்களோட இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படுகிறது. மாணவிகள் இந்த தொகைக்காக எங்கேயும் செல்ல தேவையில்லை, நேரடியாக அவங்க வங்கி கணக்கே வந்து சேரும். இந்த திட்டத்துக்கு பெயர் புதுமை பெண் திட்டம்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே மாணவிகளுக்கு ஒரு வருஷமா பணம் கொடுக்கப்பட்டு வருது. நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் சேர்த்து தான் இந்த மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள், முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
இந்த ஆரியா.